Jothida Vidiyal YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ கால பைரவரின் பரிபூரண அருளாசியுடன் உங்கள் ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம நோய் அதுதான் இன்றைக்கி ரொம்ப உலுக்கிக்கிட்டு இருக்குது. அதுவும் கோவிடுக்கு அப்புறம் உலுக்கிக்கிட்டு இருக்குது. அதே சமயத்தில் கோவிடுக்கு போட்ட வேக்சின் மூலியமாக நமக்கு நிறைய சைடு எஃபெக்ட் வருது அப்படிங்கிற அந்த ரூமர் ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்குது. அப்போ டாக்டரால் கூட ஒரு நோயின்னு போய் அட்மிஷன் ஆனோம் அப்படின்னா கூட அது என்ன நோய் அப்படின்னு அதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஸ்டெப் 1 ஸ்டெப் 2ன்னு ஒவ்வொன்றா அவங்க முதல்ல ரத்தம் யூரின் அதை சிறுநீரை அதை டெஸ்ட் பண்ணுறாங்க. உங்களுக்கு ரத்தத்தையும் சிறுநீரையும் டெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஹார்ட்டு, அதுக்கப்புறம் இசிஜி அப்படின்னு ஸ்டெப் 1 ஸ்டெப் 2வாக தான் அவங்க பண்ணுறாங்க. அப்போ இந்த நீண்ட நாட்களாக நோய்வாய்ப்பட்டு கொண்டு இருக்கக்கூடியவர்களுக்கு எவ்வித சிகிச்சையை எடுத்தால் பலன் அளிக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு ஜோதிடத்தில் என்ன சொல்லுது? நோய் தீர்வதற்கு தீரா நோய் கூட தீர சிகிச்சை எடுக்கக்கூடிய உகந்த நாட்கள், உகந்த யோகங்கள் அப்படிங்கிறத பற்றி காலப்பிரிச்சை அப்படிங்கிற ஒரு புத்தகம், கால பிரச்சாசியை அப்படிங்கிற ஒரு புத்தக நூல் வந்து தரக்கூடிய தகவல் என்ன, அதை படிச்சுக்கிட்டு இருக்கப்போ இதை மக்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு எனக்கு தோணுனது. சரி, நீங்கள் நீண்ட நாள் நோய் பட்டுட்டு இருக்கீங்க, சிகிச்சை பட்டுட்டு இருக்கீங்க, ரைட்டு. இப்போ நாங்கள் என்ன பண்ண முடியும்? ஒன்றே ஒன்று மட்டும்தாங்க. என்ன அப்படின்னா, ஒரு கேப் விட்ருங்க. ஒரு நோய் வந்து நீங்கள் கண்டினியூவாக சிகிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கீங்க, ஒரு 5 நாள் கேப் விட்ருங்க. 5 நாளோ 7 நாளோ உங்களுடைய இல்லை 3 3 5 7 இந்த 3 நாளில் எது உங்களுக்கு முடியுமோ. ஏன்னா அந்த சில மாத்திரைகள்லாம் கண்டினியூவாக சாப்பிட்ணும், சில மாத்திரைகள்லாம் கண்டினியூவாக ஒரு 5 நாள் தாங்கும் அப்படின்னு ஒரு தன்மை இருக்கும் இல்லையா? அப்படி இருக்கக்கூடியவர்களுக்கு 3 5 7 நாட்கள் நீங்கள் இப்போ எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய மருந்து மாத்திரைகள் இவற்றையெல்லாம் கொஞ்சம் ஸ்டாப் பண்ண முடியக்கூடிய கால அளவு. அந்த கால அளவை எப்படி எடுக்கணும் அப்படின்னா, நான் சொல்லக்கூடிய இந்த திதியும் நட்சத்திரமும் உங்களுடைய காலண்டரில் பாருங்கள், இல்லை பஞ்சாங்கம் இருந்தால் பாருங்கள். பார்த்தீங்க அப்படின்னா அப்போ அது வரக்கூடிய நாளுக்கு ஒரு மொதல் 3 நாள், மொதல் 5 நாள், மொதல் 7 நாள் நீங்கள் இந்த மருந்து மாத்திரை சாப்பிட்றத நிப்பாட்டிடுங்க. நிப்பாட்டிட்டு நான் சொல்லக்கூடிய திதியும் நட்சத்திரமும் வரக்கூடிய நாளில் முத முதல்ல மருந்து நம்ம சாப்பிட்றதுக்கு ஆரம்பிக்கிற மாதிரி ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் வரும். ஏன் அப்படின்னா, எங்கள் அப்பாவுக்கு வந்து ஒரு தோல் வியாதி பயங்கர ஒரு பிரச்சனையில் கொண்டு போய் விட்டுது.
அப்போ நாங்களும் என்னென்னவோ வைத்தியமெல்லாம் பண்ணி பார்த்தோம். அப்புறம் கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணோம். இந்த டாக்டர் அந்த doctor, second opinion third opinion போயிட்டுருந்தோம். அப்புறம் ஒரு லிமிட்டுக்கு மேலே இந்த ஒரு நான் சொல்லக்கூடிய ஒரு செட் ஆஃப் திதி இருக்குது, நட்சத்திரம் இருக்குது, இது ரெண்டும் சேர்ந்து வரணும். அந்த திதியும் நட்சத்திரமும் சேர்ந்து வரனால எங்கள் அப்பாவுக்கு, அம்மா நீ அதை அப்படியே நிப்பாட்டிட்டு நீ ஸ்டார்ட் பண்ணுமா அப்படின்னு. இவ்வளோத்துக்கு எங்கள் அப்பாவுக்கு ஜோதிடம் தெரியும். இப்போ கிட்டத்தட்ட 86 வயசுங்கிறதுனால அவருக்கு எல்லாமே மெமரி லாஸ் ஆகிடுச்சு. இதில் நீ ஆரம்பியுமா சரியாயிடும் அப்படின்னு. அப்போ ஒரு நாட்டு மருந்து தான் ஆரம்பித்தாங்க. எல்லா இங்கிலீஷ் மெடிசனையும் நிப்பாட்டிட்டு எல்லா நாட்டு மருந்தையும் நிப்பாட்டிட்டு இதை நான் ஆரம்பிக்கிறேன்னு ஆரம்பித்தாங்க. நீங்கள் நம்புங்க இல்லை நம்பாமல் போங்க, ஒரு 15 நாளில் எங்களுக்கு ரெமடி உடனே தெரிஞ்சுது. அப்போ இந்த மருந்தையே நம்ம கண்டினியூ பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கும் அது மாதிரி ஒரு பிரச்சனை வந்தது. என்ன அப்படின்னா காலில் ஏன் வலிக்குதுன்னு தெரியலை. இந்த வெயில்லையும் ஒரு மாதிரி ஷிவரிங் வந்தது. ஒரு பக்கம் யூரினல் இன்ஃபெக்ஷன்னாங்க, ஆர்த்தரைட்டிஸில் பார்த்துட்டு அவங்க எந்த ப்ராப்ளமும் இல்லை, ஆர்த்தோ ப்ராப்ளம் இல்லை அப்படின்னாங்க. பிரெயினில் ஒரு நரம்பு லைட்டாக டிஸ்டர்ப் ஆகுதுன்னாங்க. எல்லாம் என்னென்னவோ சொன்னாங்க. சரி, பெட்டில் அட்மிஷன் ஆகிட்டேன். ஏன் அப்படின்னா ஷிவரிங் நிற்கலை. சரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு வீட்டுக்கு வந்துட்டு நான் செகண்ட் ஒப்பீனியனுக்கு இன்னொரு டாக்டரை பார்க்கலான்னு ஒரு திதியும் ஒரு நட்சத்திரமும் இணையக்கூடிய ஒரு நாளில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு போனோம். போகும் பொழுது அதுலேருந்து எனக்கு ரெமடி கிடச்சிது. ஸோ இது எல்லாமே ஏன் என்னுடைய சுய கதையை உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, அப்போ ஒரு 5 நாள் 3 நாள் 7 நாள் நம்ம நிப்பாட்டிட்டு இன்னொரு செகண்ட் ஒப்பீனியன் கேட்க போகக்கூடிய அந்த டாக்டர்கிட்ட இந்த திதியும் நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய நாளில் போய் கேட்டிங்கன்னா ஒரு ரெமடி கிடைக்கும். அதே நேரத்தில் உங்களுக்கு வியாதிகள் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் 2 தெய்வத்தை தாங்க வணங்கணும். என்ன அப்படின்னா, நீங்கள் முருகப்பெருமான் எப்பேற்பட்ட வியாதிகள் இருந்தாலும் முருகப்பெருமானை நீங்கள் சரணாகதி அடைஞ்சிங்க அப்படின்னா அவர் வியாதியை தீர்ப்பார். அதனால தான் சண்முக கவசம் வந்து அவருக்காகவே வந்து பாடப்பட்ட ஒரு பாடல். அது எப்பேற்பட்ட வியாதிகள் இருந்தாலும் தீர்க்கக்கூடியது சண்முக கவசத்தை பாடும் பொழுது. சரிங்களா? அதனால தான் ஆதிசங்கரர் அந்த பாட்டை போய் பாடுறாரு முருகப்பெருமான் கிட்ட. தயவு செய்து நீங்கள் முருகப்பெருமானை வழிபாடு செய்துவிட்டு நீங்கள் ஒரு வியாதிக்கோ ஒரு இதுக்கோ நீங்கள் செல்லும் பொழுது கண்டிப்பாக செவ்வாய்க்கிழமை முத முதல்ல மருந்து சாப்பிட்றதோ முத முதல்ல மருத்துவரை பார்க்க ஒரு வியாதிக்குன்னு போகிறதோ கூடாது. எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய டாக்டர் இன்றைக்கி தமிழ்நாட்டில் மட்டுமல்ல உலகளவில் இருக்கக்கூடிய பெரிய டாக்டர் செவ்வாய்க்கிழமை எந்த ஆப்ரேஷனையும் வச்சுக்க மாட்டார். பொதுவாக பார்ப்பார், அவ்வளோதான். அன்றைக்கி மட்டும் அப்பாயின்மெண்ட்டு கொடுத்து பொதுவாக வரக்கூடிய பேஷண்ட்டை பார்ப்பார். ஆனால் ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே போக மாட்டார். ஆப்ரேஷனை ஃபிக்ஸ் பண்ணாதீங்க, எனக்கு செவ்வாய்க்கிழமை தான் முக்கியம், செவ்வாய்க்கிழமை தான் எனக்கு சக்ஸஸ் ஆகும்னு பேஷண்ட்டு சொன்னாலும் அவர் கேட்க மாட்டார். அப்போ பாருங்கள், கடவுள் நம்பிக்கை அறிவியலோடு அவர் இருக்கு. ஏன் அறிவியலில் தெரியாதா, நான் போனேன்னா எனக்கு இது சக்ஸஸ் ஆகுமா ஆகாதான்னு தெரியாதா? அவர் இத்தனை ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய ஒரு ஃபேமஸான ஒரு உலக புகழ்பெற்ற டாக்டர், அவர் செய்ய மாட்டார்.
சரிங்களா? அப்படி இருக்கிறதுனால செவ்வாய்க்கிழமை போய் மருத்துவரை பார்ப்பதோ செவ்வாய்க்கிழமை மருந்து சாப்பிடுவதோ கூடாது. அதை முதல்ல செய்யாதீங்க. அடுத்தது, எந்தெந்த திதியும் எந்தெந்த நட்சத்திரமும் வந்தால் அன்னைக்கு போய் நீங்கள் மருத்துவரை பார்க்கலாம் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இது வந்து நான் சொல்லும் பொழுது உங்களால் எழுதி வச்சுக்க முடியலைன்னா கவலைப்படாதீங்க, இந்த வீடியோவில் கடைசியில் வரும். சரிங்களா? திருதியை திதி, அஷ்டமி திதி, இந்த ரெண்டு திதியும் ரோகிணி நட்சத்திரமும் இணைந்து வர நாளில் போய் மருத்துவரை பார்க்கலாம், மருந்து சாப்பிட்லாம், ஆப்ரேஷன் பண்ணலாம். சதுர்த்தி, அஷ்டமி, திரையோதசியும் உத்தர நட்சத்திரமும் இணைந்து வந்தால், இந்த திதியில் எது வேணாலும் இருக்கலாம். சதுர்த்தி, அஷ்டமி, திரையோதசியும் உத்தர நட்சத்திரமும் இணைந்து வந்தால் அன்னைக்கு போய் நீங்கள் மருத்துவரை பார்த்தீங்க அப்படின்னா தீராத நோயும் தீரும். பஞ்சமி திதியும் திருவோண நட்சத்திரமும் இணைந்து வர நாட்குள்ள போய் மருத்துவரை பார்க்கலாம். சஷ்டி திதியும் மிருகசீரிஷப நட்சத்திரமும் இணைந்து வந்தால், சஷ்டி முருகனுக்கு உரியது, மிருகசீரிஷபம் செவ்வாயோடைய நட்சத்திரம், இணைந்து வர நாளில் போய் நீங்கள் நோய்க்கான ஒரு தீர்வை செய்யலாம். சப்தமி திதியும் ரேவதி நட்சத்திரமும் இணைந்து வர நாளில் நோய்க்கான தீர்க்கு சிகிச்சை எடுக்கலாம். நவமியும் கிருத்திகை திதியும், நவமி ராமரோட திதி, கிருத்திகை நட்சத்திரம் முருகப்பெருமானுடைய நட்சத்திரம், ரெண்டும் வர நேரத்தில் போய் நீங்கள் நோய்க்குன்னு ஒரு சிகிச்சை எடுத்தீங்கன்னா நல்ல நலமாக வருவீங்க. தசமி திதியும் பூச நட்சத்திரம் ரோகிணி நட்சத்திரம் இணைந்து வர நாளில் தசமி திதி இருக்கணும், பூச நட்சத்திரம் இருக்கணும், இல்லாட்டி தசமி திதி இருக்கணும், ரோகிணி நட்சத்திரம் இருக்கணும். அந்த நாளில் போய் மருந்துக்குன்னு சிகிச்சை எடுத்துக்கிட்டிங்கன்னா, நோய்க்குன்னு சிகிச்சை எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல நலம் பெற்று வருவீர்கள். திருதியை திதியும் துவாதசி திதியும் அஸ்த நட்சத்திரமும், திருதியை அஸ்தம், துவாதசி அஸ்தம், இந்த நட்சத்திர நாள்லையும் திதி நாள்லையும் சிகிச்சை எடுத்துக்கலாம். ஏகாதசி திதியும் கிருத்திகை நட்சத்திரம் மக நட்சத்திரம், ஏகாதசி திதி இருக்கலாம், கிருத்திகை நட்சத்திரம் இருக்கலாம், மக நட்சத்திரம் இருக்கலாம். ஏகாதசி மக நட்சத்திரம், ஏகாதசி கிருத்திகை நட்சத்திரம் சிகிச்சை பலன் அளிக்கும். அடுத்தது திரையோதசியும் உத்தர நட்சத்திரமும் இணைந்து வர நாளில் போய் நீங்கள் சிகிச்சை எடுத்துக்கலாம். அப்போ எவ்வளோ சிறப்பாக நம்மளுடைய அந்த கால பிரகாசியை அப்படிங்கிற அந்த புத்தகத்தில் நோய் தீர்க்கக்கூடிய திதியும் நட்சத்திரம்னு ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய அந்த பதிவை நான் படிக்கும் பொழுது இதை மக்களுக்கு எடுத்துக்கிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காகவே இந்த பதிவு. அதனால் இந்த வீடியோவில் பின்னாடி அது வரும், எந்த திதி எந்த நட்சத்திரம் அப்படின்னு டைப் பண்ணி நான் அனுப்பிடுறேன். அதை அவங்க போடுவாங்க. அதை தயவு செய்து நீங்கள் ஒரு பேப்பரில் எழுதி வச்சுக்கிங்க, நோட்டில் எழுதி வச்சுக்கிங்க. ஒரு நோட்டு தனியாகவே உங்களுக்கு பயன் தரும் குறிப்புகள்னு எழுதி வச்சுக்கிங்க, ஜோதிட பயன் தரும் குறிப்புகள் அப்படின்னு. அதில் இது மாதிரி நாங்கள் சொல்லக்கூடியதை நான் சொல்லிக்கிட்டு வர்றதெல்லாம் நீங்கள் எழுதி வைத்து கொண்டீர்கள்னா கண்டிப்பாக உங்களுக்கு அது பலனளிக்கும். சரிங்களா? குழந்தைக்கு முத முதல்ல ஒரு தடுப்பூசி போடுறதுக்கு போகிறீங்க, நல்ல திதியும் நல்ல நட்சத்திரமும் இருக்கிற நாளில் போங்க. சரிங்களா? ஒரு நாள் ரெண்டு நாள் தள்ளி போகிறதுல ஒன்றும் பிரயோஜனம் ஒன்றும் உங்களுக்கு பெரிய கெடுபலன் வராது. ஒருத்தருக்கு ரொம்ப நோய்வாய்ப்பட்டு ஹார்ட் அட்டாக் வந்துடுச்சு, உடனே கொண்டுட்டு போனால் ரைட்டு கொண்டுட்டு போகணும். சரியா? அதை கொண்டுட்டு போகணும். முதல் உதவி செய்யறதுக்கெல்லாம் திதியையும் நட்சத்திரத்தையும் பார்க்க வேண்டாம். ஏமா நீ தானம்மா சொன்ன அப்படின்லாம் வச்சுக்கிட்டு இருந்துடாதீங்க. அதை பாருங்கள். திருப்பி வீட்டுக்கு கொஞ்சம் நல்லா ஆனோன்னு வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துட்டு மறுபடியும் ஒரு நல்ல திதியில் நல்ல நட்சத்திரத்தில் நீங்கள் அழைச்சிக்கிட்டு போனீங்கன்னா நாள்பட்ட நோயாக, நீண்ட நாள் நோயாக அது இல்லாமல் அதுக்கு உடனே ஒரு நிவர்த்தி கிடைக்கும். அந்த சிகிச்சைக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய மாற்றமாக உங்களால் மாற்றிக்க முடியும். இதுதான் விதியை மதியால் வெல்லலாம். எனக்கு நோய் வருதுங்கிறது விதி, அதை நான் எப்படி மதியால் வெல்லணும்னா இறைவனை முருகனை சரணாகதி அடைந்து விட்டு அடுத்தது நான் அதை வழியாக போகணும். அதனால தான் நான் சொன்ன பார்த்தீங்களா, ரெண்டு கடவுள் தான் உங்களுக்கு நோயிலிருந்து விடுதலை பெற முடியும்னு. ஒருத்தர் முருகப்பெருமான், அதுக்கு உதாரணமாக பாம்பன் சாமிகளே இருந்தார். அவர் நோய்வாய்ப்பட்டிருந்தார். என் முருகன் இருக்கான், என்னை காப்பாற்றுவா, நீ சிகிச்சையை ஒரு பக்கம் ஆரம்பிக்கு, இறையருள் என்னை காப்பாற்றுன்னு கெட்டியாக பிடிச்சிக்கிட்டு அறிவியல் சிகிச்சையை இன்னொரு பக்கம் எடுத்துக்கிட்டார். அதே மாதிரி ரமண மகரிஷி சிவபெருமானை அப்படியே அக்னி சொரூபமாக இருக்கக்கூடிய திருவண்ணாமலையில் சென்று சரணாகதி அடைஞ்சு, நீ எனக்கு மயக்க மருந்தே கொடுக்காதீங்க, நான் இறைவன் பால் நான் அவர் கவனத்தை செலுத்தி கொண்டு இருக்கிறேன், என் உடம்புல நீ எங்கே வேணாலும் கத்தியை வச்சு என்ன வேணாலும் பண்ணிக்கிங்க அப்படின்னாரு. அந்த மனோதிடம். அப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, சிவனையும் அவருடைய மகன் முருகப்பெருமானையும் வேண்டி வணங்கி நீங்கள் வழிபாடு செய்தீர்கள் என்றால் கண்டிப்பாக உங்களுக்கு நீண்ட நாள் நோயில் இருந்து உங்களுக்கு அந்த ஒரு சிகிச்சையின் மூலியமாக நல்ல பலன் கிடைப்பதற்கு இந்த இறையருளும் நல்ல டாக்டர் வந்து சேர்வதற்கு உங்களுக்கு அந்த விதியானது வழி கொடுக்கும் இறையருளா. அதை புரிஞ்சுக்கணும். சரிங்களா? நீங்கள் எல்லோரும் நோய் நொடி இல்லாமல் இன்புற்று இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம். அடுத்த ஒரு நல்ல பதிவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.